நேற்று ஈவினிங் ஒரு ஆறரை மணி போலே நீலாச்சம்மன் கோயில் போயிட்டோம். போனப்போ யாகம் ஆரம்பிக்கலை. அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டதுக்கு இன்னும் லேட் ஆகுமா, நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு கோயிலுக்குள்ளே போனால் பெரிய க்யூ போயிட்டு இருந்துச்சு. அங்கே ஒரு அண்ணன்ட்ட கேட்டோம் என்னென்ன க்யூ அப்படின்னு சொல்லிட்டு, சிவனை வந்து தொட்டு கும்பிட விடுறாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. டக்குன்னு நானும் ஸ்ரீ பாப்பா மட்டும் கோயிலுக்குள்ளே போயிட்டு சிவனை மட்டும் தொட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். அது ஒரு ஐதீகம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கும்பாபிஷேகத்தில் மட்டும் சிவனையும் அம்பாளையும் தொட்டு கும்பிட விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சாமிக்கு மருந்து இடிச்சிட்டு இருந்தாங்க. அதையும் சாஸ்திரத்துக்கு வந்து ரெண்டு இடி இடிங்க அப்படின்னு சொன்னனால நாங்களும் அதை எடுத்து குத்திட்டு அப்புறம் கோயில் ஃபுல்லாக ஐயருங்க உட்காந்து அந்த வேதம் படிச்சிட்டு இருந்தாங்க. இதில் வந்து நிகழ்ச்சிலாம் நிறையா போட்டிருந்தாங்க. நாங்கள் கோயிலில் போய் சாமியெல்லாம் தொட்டு கும்பிட்டு வெளியே வரத்துக்காட்டியுமே யாகம் ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் யாகத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கிடையில ஸ்ரீ பாப்பாவுக்கு என்ன கவலைனா, இந்த ரெண்டு மாடையும் நாங்கள் காட்டல. இந்த அம்மாவும் பொண்ணும் அவ்வளோ அழகாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அது அவங்க அம்மா கிட்ட பால் கேட்டு சண்டை போட்டுட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் எங்களால் முடிஞ்ச டொனேஷன் கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.